Healthy Bites.
Doctor, கருவுல இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையான்னு கண்டுபிடிக்க ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
ஜென்ரலாக ஒரு விமன் ப்ரெக்னென்ட் ஆகும்போது, ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆகும்போது அந்த ப்ரெக்னென்ட் மதருக்கு மட்டும் இல்லை, அந்த ஹஸ்பண்ட்க்கு மட்டும் இல்லை, அந்த ஹோல் ஃபேமிலிக்குமே கருவில் இருக்க குழந்தை பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் காமனாக இருக்கக்கூடியது தான். எல்லாருமே ரொம்ப இன்க்விசிட்டிவாக ஆர்வமாக இருப்பாங்க. யூடியூப் வீடியோஸ் ஆகட்டும், இல்லை டிஜிட்டலாக மீடியாவில் கூகுள் சர்ச் பண்ணும்போதும் சரி, நிறையா டேட்டா இதை பற்றின நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அவைலபிளாக இருக்குது. பட் இதில் பாதிக்கு பாதி எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸும் இல்லாத டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வீடியோஸ்லேயும் எல்லா கூகுள் சர்ச்லேயும் பார்த்தீங்கன்னா காமனாக மென்ஷன் பண்ணுறது வந்து பேபியோட ஹார்ட் பீட்டை வச்சு அது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கு கண்டிப்பாக எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸும் கிடையாது. ஒரு டாக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹார்ட் பீட்டை வச்சு அது பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஸ்கேன் பார்க்குறோம், அந்த சமயத்தில் பேபியோட ஹார்ட் பீட் ஒரு நூற்றி நாற்பதோ அல்லது நூற்றி ஐம்பதோ இருக்கும். அதை வச்சு கப்புள்ஸாக டிசைட் பண்ணிப்பாங்க, ஓகே ஹார்ட் பீட்டோட கவுண்ட்டு நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்குது, ஸோ இது இந்த பேபியாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்களே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட் மதர் வந்து ஒரு நாலடி நடந்து ஒரு ஜூஸோ பாலோ குடிச்சிட்டு திருப்பியும் நம்ம ஸ்கேன் அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் திருப்பி ஸ்கேன் பார்த்தோம்னா நூற்றி நாற்பதாக இருக்க ஹார்ட் பீட்டு நூற்றி அறுபதாக இருக்கும். அந்த ப்ரெக்னென்ட் மதர் ஒரு ஒரு மணி நேரம் தூங்குறாங்க, திருப்பியும் நம்ம அந்த ஸ்கேனை ரிப்பீட் பண்ணும்போது நூற்றி ஐம்பதாக இருந்த ஹார்ட் பீட்டு நூற்றி இருபது ஆகிடும். ஸோ இந்த ஹார்ட் பீட், பேபியோட ஹார்ட் பீட் அப்படிங்கிறது வேரி ஆகிக்கிட்டே தான் இருக்கும், நிமிஷத்துக்கு நிமிஷம் வேரி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஃபிக்ஸடான ஒரு ஹார்ட் பீட் கிடையாது. ஹார்ட் பீட் பேஸ்டாக மேல் பேபியா ஃபீமேல் பேபியா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸும் கிடையாது. அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வீட்டில் சொல்கிறது ப்ரெக்னென்ட் மதரோட ஸ்கின்ல ரொம்ப டார்க்கனிங் பிக்மெண்டேஷன் வந்ததுனால், முகம் ரொம்ப கருத்து போச்சுன்னா, கழுத்து ரொம்ப கருத்து போச்சுன்னா, ஓவராலாக அவங்க பார்க்க ரொம்ப டல்லாக இருந்தாங்கன்னா அது ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எவிடன்ஸ் பேஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ப்ரெக்னென்ட் மதர் உடம்புல பார்த்தீங்கன்னா நஞ்சிலிருந்து சுரக்கிற ஒரு சில ஹார்மோன்ஸ் இருக்கும். அதை வந்து pregnancy ஸ்பெசிஃபிக்கான ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த pregnancy ஸ்பெசிஃபிக்கான ஹார்மோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி அந்த ப்ரெக்னென்ட் மதருக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிற சேஞ்சஸை கொண்டு வரும். முகத்தில் சின்ன சின்ன பருக்கள் ஏற்படும், கழுத்து கருப்பாகும், முகமும் ஓவராலாக கருப்பாகும். ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மெலாஸ்மா அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கன்னத்தில் மட்டும் கருப்பு பேச்சஸாக இருக்கும்.
ஓவராலாக அவங்க பாடியோட ஸ்கின் கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல் அண்ட் டஸ்கி ஆகிடும். பட் இது எல்லாமே டெலிவரிக்கு அப்புறம் ரெக்கவர் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். இது எக்ஸ்க்ளூசிவாக ஆண் கரு தங்குனா தான் இந்த மாதிரி வரும், மேல் ஹார்மோன் உடம்புல சுரக்கிறதுனால தான் இந்த மாதிரி வரும் அப்படின்னு நிறையா டேட்டா அவைலபிளாக இருக்குது. பட் இதுக்கு எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸும் கிடையாது. பெண் குழந்தை தங்குனாலும் இதே மாதிரியான ஸ்கின் சேஞ்சஸ்ஸு, ஸ்கின் டார்க்கனிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, மேல் வயிறாக இருந்தால் இது அந்த கரு அந்த மேல் பேபியாக இருக்கும், கீழ் வயிறாக இருந்தால் இது மேல் பேபியாக இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேபியோட பொசிஷனை வச்சு வயிற்றோட அந்த அவுட்டர் கான்டூரை வச்சு சொல்லுவாங்க, மேல் வயிறு கீழ் வயிறு அப்படின்னு பிரித்து சொல்லுவாங்க. இதுக்கும் எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கிடையாது. குழந்தையோட தலை, குழந்தையோட இடுப்பு, அந்த ப்ரெக்னென்ட் மதரோட இடுப்பெலும்பு, இது மூணோட ஆர்கிடெக்சர் பொறுத்து தான் இது மேல் வயிறா கீழ் வயிறா அப்படின்னு டிசைட் ஆகுது. ஸோ இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தையோட தலையும் இடுப்பும் எந்த பொசிஷனில் இருக்கோ அது பேஸ் ஆகி பேஸ் பண்ணி தான் இந்த பொசிஷனல் சேஞ்சஸ் வருது. ஸோ இதை வச்சு நம்மளால் மேல் பேபி ஃபீமேல் பேபி அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நாலாவதாக காமனாக இன்டர்நெட்டில் இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு வாமிட்டிங் ரொம்ப அதிகப்படியாக இருந்தால் அது பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லேயே ரிலேட்டிவ்லி கொஞ்சம் எவிடன்ஸ் பேஸ்டாக இருக்கிறது வந்து இந்த ஒரு விஷயந்தான். காமனாக pregnancy யில் வாமிட்டிங் அப்படிங்கிறது நார்மல் தான், எல்லா ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கும் ஒரு லெவல் ஆஃப் வாமிட்டிங் இருக்கும். பட் ஒரு சில பெண்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாமிட்டிங் ரொம்ப சிவியராக இருக்கும். ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஆகி ட்ரிப்பு போடுற அளவுக்கு சிவியராக இருக்கும். அவங்கனால வாய் வழியாக எந்த விதமான உணவு ஃபுட் ஐட்டம்ஸையுமே வந்து டாலரேட் பண்ண முடியாது. நீர் ஆகாரங்களை கூட லிக்விட்ஸை கூட அவங்கனால டாலரேட் பண்ண முடியாது. ஸோ இந்த கண்டிஷனை வந்து ஹைப்பரெமிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மல் வாமிட்டிங்கையும் தாண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு சிவியராக இருக்க வாமிட்டிங்கை தான் ஹைப்பரெமிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹைப்பரெமிசிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண் குழந்தை தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் பெண் குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரிலேட்டிவ்லி அதிகம். ஆண் குழந்தைய இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஓவரால் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தங்கியிருக்க பெண்களுக்கு இந்த ஹைப்பரெமிசிஸ் அப்படிங்கிற கண்டிஷன் காமனாக நம்ம என்கவுண்டர் பண்ணுறோம். பட் இதை வச்சும் ஃபுல் ப்ரூஃபாக இது பெண் குழந்தை தான் இது ஆண் குழந்தை தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த ஃபீல்டில் நிறையா ரிசர்ச் போயிட்டு இருக்குது. ஃபுல் ப்ரூஃபான எவிடன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. But overall relatively girl babies இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிகிறது கண்டிப்பாக டெலிவரிக்கு அப்புறம் தான். ஆன்டினேட்டலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸ்கேன் மூலமாக கண்டறியறதுக்கான வசதி வாய்ப்புகளும் இப்போ இந்தியாவில் கிடையாது.
Genesis I V F இந்தியாவின் அதிநவீன கருத்தரித்தல் மையம். முப்பத்தி ஏழு வருடங்களாக நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேல் I V F குழந்தைகளை தந்து நம்பிக்கைக்கு மற்றொரு பெயர்தான் Genesis I V F. இதன் சிறப்பம்சமே அதிநவீன தொழில்நுட்பம்தான். உலகளவில் கருத்தரித்தல் தொழில்நுட்பத்தில் எந்த ஒரு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி வந்தாலும் அதை இந்தியாவில் நமது தமிழகத்தில் உடனடியாக செயல்படுத்தி வரும் ஒரே மருத்துவமனையான Genesis I V F இல் இதுவரை சுமார் மூன்று லட்சம் தம்பதியர்கள் ஆலோசனை பெற்று பயன்பெற்றுள்ளனர்.
இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரீப்ரொடக்டிவ் இதில் வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டெக்னாலஜியில் வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே அதுக்கு ஒரு சொல்யூஷன் இப்போ இருக்குது.
ஃபஸ்ட் டைம்லேயே எனக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
அது மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தையோட தான் போவீங்க.
இன்னைக்கு நாங்கள் எங்கள் பையனை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
என் குழந்தைங்களோட நாங்கள் சந்தோஷமா இருக்கோம்.
எங்களுக்கு இதோட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை.
தாய்மையாகும் உங்கள் கனவை தாமதப்படுத்தாதீர்கள். Genesis I V F advanced fertility clinic, Erode, Coimbatore, Tiruppur மற்றும் Salem.